இன்றைக்கு ஈரோடுல பெரியார் மன்றத்தில் நடக்கக்கூடிய என்றும் பெரியார் நாடு அப்படின்ற கருத்தரங்கம், அதுக்காக இங்க வந்திருக்கக்கூடிய நேரத்துல இதை பற்றி பேசுவதற்கான சூழல் இருக்கா அப்படின்னு யோசிச்சேன். ஆனா சூழல் இருக்கோ இல்லையோ இதை பற்றி பேசியே ஆக வேண்டும் அப்படின்றதற்காக தான் இந்த காணொளி. ரெண்டு விஷயங்கள். முதல்ல வந்து ஆங்கிலம் படிப்பதால் என்ன நன்மை, ஆங்கிலம் அந்நிய மொழி அப்படி இப்படின்னு குதிக்கக்கூடியவர்களுக்கு ரொம்ப தெளிவாக அடித்தட்டு மக்களுடைய நிலையை உயர்த்துவதற்கு ஆங்கிலம்தான் வழியாக இருக்கு அப்படின்றத காங்கிரசினுடைய இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வெளிப்படையா தெரிவிச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் உங்களை அழிக்கணும்னு சொன்னா, உங்க நிலப்பரப்பை அழிக்கணும்னு சொன்னா முதல்ல உங்க மொழியில தான் கை வைப்போம் அப்படின்னு குடியரசு துணைத் தலைவர் பகிரங்கமாக தகவலை தெரிவிச்சிருக்காரு. இப்ப இந்த இரண்டுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த சித்தாந்த போர் என்ன? இதை ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடியே கண்டுபிடிச்ச மாநிலம் தமிழ்நாடு. பெரியார் ஆங்கிலத்தை ஏற்றுக்கொண்டார், தமிழை அழிக்க பார்த்தார் அப்படின்ற குற்றச்சாட்டுகள், இது எல்லாத்துக்கும் சேர்த்து இன்றைக்கு நமக்கு விடை கிடைத்திருக்கு. அதுலயும் இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான நாள். இந்த நாளில் இதை பற்றி நம்ம பேசியே ஆகணும். என்ன நடந்திருக்கு, ஏன் இந்த மாதிரியான போர், சித்தாந்த போர் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு, மொழி அப்படின்றத நம்ம என்னவாக பார்க்கிறோம் அப்படின்ற பல செய்திகளை தான் இந்த வீடியோல பார்க்க இருக்கோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி டிவார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப தெளிவாக திரு ராகுல் காந்தி அவர்கள், அதுவும் கல்லூரியில கல்லூரி மாணவர்கள் கிட்ட பேசுறப்ப இந்த செய்தியை பதிவு பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னு கேட்டா, ஆங்கிலம் தான் உங்களை உயர்த்தும், அடித்தட்டு மக்களை உயர்த்தக்கூடிய ஆயுதம் ஆங்கில மொழி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்ட உடனே கலாச்சார காவலர்கள்லாம் எந்திரிச்சிருவாங்கல்ல, அதுவும் மொழியை காக்க இருக்கக்கூடிய பிஜேபி ஆர்எஸ்எஸ் எல்லாம் விழித்தெழுந்துரும். அதனால அவரே சொல்றாரு, ஆங்கிலம் வேண்டாம் அப்படின்னு ஆர்எஸ்எஸ் சொல்லுது, பிஜேபி சொல்லுது. ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத் நான்லாம் ஆங்கிலத்துல பேச முடியாதுன்னு சொல்றாரு. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சூழ்ச்சியை நீங்க புரிஞ்சுக்கங்க. அடித்தட்டு மக்களை உயர்த்தக்கூடிய ஆயுதமா ஆங்கிலம் தான் இருக்கு. நீங்க எந்த மாநிலத்துக்கு போனாலும் வெளிநாட்டுக்கு போனாலும் ஆங்கிலத்துல பேச முடியும். நம்மை உயர்த்தக்கூடியது அப்படின்றதை தாண்டி உங்களை அதிகாரிகளாக மாற்ற இருப்பது ஆங்கிலம் தான் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சமூக நீதி பார்வையை நம்ம யோசிச்சு பார்க்கணும். இதைதான் தந்தை பெரியார் சொன்னாரு, எந்த மொழி உங்களுடைய மேன்மைக்கும் மேம்பாட்டுக்கும் வாழ்க்கைக்கும் உதவுதோ அந்த மொழியை கற்றுக்கொள்வதற்கு தயாராகுங்க. ஹிந்தியால் நீங்கள் மேன்மை அடைய முடியாது, இது சமஸ்கிருத திணிப்பு தான் அப்படின்றத தந்தை பெரியார் பொட்டில் அடிச்ச மாதிரி சொன்னாரு. ஆனா எப்படி நிலை மாறி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, தந்தை பெரியார் சொன்னபோது அன்றைக்கு காங்கிரஸ்காரர்கள் கொந்தளித்தார்கள். காரணம், அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் பார்ப்பன பிடியில் இருந்தது. காங்கிரஸை பொறுத்தவரை நீங்கள் ராகுல் காந்திக்கு முன் பின் அப்படின்னே பிரிக்கலாம். இன்றைக்கு இருக்கக்கூடிய காங்கிரஸ் என்பது ராகுல் காந்தி அவர்களால் ஆர் எஸ் எஸ் எதிர்க்கக்கூடிய காங்கிரஸாக மிளிர்ந்து கொண்டிருக்கிறது. அதுல அவர் நுட்பமா சொல்றாரு, ஆர் எஸ் எஸ் உங்களை ஆங்கிலம் படிக்க விடாது, இன்னைக்கு புதிய கல்விக் கொள்கைன்ற பேர்ல, மும்மொழி கொள்கைன்ற பேர்ல ஹிந்தி அவங்க திணிக்கிறாங்கன்னு சொன்னா அதனுடைய அடிப்படை என்பது ஆங்கில அறிவற்றவர்களாக அதிகாரிகளாக நீங்க வந்துடக்கூடாதுன்னு பார்ப்பனர் அல்லாத ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்கள் மீது அதிகார வர்க்கத்துக்கு நீ வந்துராதுன்னு சொல்லக்கூடிய சூழ்ச்சி தான் நீ எல்லாம் ஆங்கிலம் கற்றுக்கொள்ள வேண்டாம், ஹிந்தியை படிச்சு நாசமா போ அப்படின்ற குரல். அவர் சொல்லி முடிக்கிறாரு. அதை ஒத்துக்கொள்ளக்கூடிய வகையில் நாங்கள் உங்கள் மீது ஹிந்தியை திணிப்பது உங்களை அழித்தொழிக்க தான், உங்களோட பண்பாட்டை அழிக்கிறதுக்கு தான் அப்படின்னு குடியரசு துணைத் தலைவர் கடைந்தெடுத்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் காரர்கள் எல்லாம் இதே தான் சொல்றாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு நிலப்பரப்பை ஆளணும்னு சொன்னா உங்க கலாச்சாரத்தை பின்னுக்கு தள்ளி உங்கள் மொழியை அழிப்பதுதான் முதல் வேலை. இதை தான் பிரிட்டிஷ்காரவங்க நம்ம மேல செஞ்சாங்க அப்படின்றாரு. பிரிட்டிஷ்காரவங்க நம்ம மேல செஞ்சாங்களோ இல்லையோ, செய்யறது பிஜேபி ஆர்எஸ்எஸ். இந்த தத்துவத்தை, இந்த சித்தாந்தத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இதை வெறுமனே ஹிந்தி எதிர்ப்பு, இது ஏதோ தமிழுக்காக நாம் நிகழ்த்தக்கூடிய போராட்டம்ன்ற அளவுல சுருக்க கூடாது. மொழிக்கான போர் அல்ல, இது மான வாழ்வுக்கான போர் அப்படின்றத இளைய தலைமுறை புரிஞ்சுக்கணும். ரொம்ப துணிச்சலாக இன்றைக்கு ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான், நீ மும்மொழி கொள்கை ஏத்துக்கலனா, புதிய கல்விக் கொள்கை ஏத்துக்கலனா அஞ்சாயிரம் கோடி ரூபாய் உனக்கு தான் நட்டோன்னு சொல்லியிருக்காரு. இது கந்துவட்டிக்காரவங்க பேசுற பேச்சு இல்லையா? இது ஒரு ஒன்றிய அரசினுடைய கல்வித்துறை அமைச்சர் பேசுற பேச்சா? அப்ப நான் மொழியை திணிப்பேன், உன் பிள்ளைகளுடைய கல்வி நாசமா போனாலும் பரவாயில்ல, நீ ஏத்துக்கணும்னு சொல்லக்கூடிய அந்த சர்வாதிகாரத்தை தானே தமிழ்நாடு எதிர்க்குது. இதுக்கு தான் நீங்க மொழி என்பதை வெறுமனே மொழின்னு புரிஞ்சுக்க கூடாது. அதுக்கு பின்னால் சமூக நீதி இருக்கு, அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் இருக்கு. ஹிந்தியையும் சமஸ்கிருதத்தையும் நீ ஏத்துக்கணும்ன்றதே சனாதனத்தை நீ ஏத்துக்கணும்னு அர்த்தம், உங்களுடைய அடிமை வாழ்வை நீங்க ஏத்துக்கணும்னு அர்த்தம். அதை தான் ராகுல் காந்தி ரொம்ப வெளிப்படையாக இது ஆர் எஸ் எஸ் சூழ்ச்சி அப்படின்றத மாணவர்கள் கிட்ட, இளைஞர்கள் கிட்ட வெளிப்படுத்தியிருக்காரு. நம்மளும் போகக்கூடிய இடங்களில் தந்தை பெரியார் ஏன் ஆங்கிலத்தை படிக்க சொன்னாருன்றத சொல்லணும். ஆங்கிலம் அந்நிய மொழி அல்ல, ஆங்கிலம் அந்நிய மொழிதான் ஒரு வாதத்தை எடுத்துட்டு வரவங்களுக்கு நம்ம சுருக்கமா சொல்ல வேண்டியது, ஆங்கிலம் அந்நிய மொழினா சமஸ்கிருதமும் ஹிந்தியும் நம்மை அந்நியப்படுத்திய மொழி. ஆமா தானே? கோவில் கருவறைக்குள்ள நீ எல்லாம் வரக்கூடாதுன்னு தடுத்து நிறுத்தின சமஸ்கிருதம் நம்மளை அந்நியப்படுத்திய மொழி. ஹாய் ஹலோன்னு இங்கிலீஷ்ல சொன்னீங்கன்னா எல்லாத்துக்கும் ஹாய் ஹலோ தான். பார்ப்பனர் அல்லாத மக்களுக்கு இந்த மொழி, நீ எல்லாம் ஹாய் சொல்லக்கூடாது, நீ எல்லாம் ஹலோ சொல்லக்கூடாதுன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா சமஸ்கிருதம் சொன்னுச்சு, தமிழ் நீச பாச, நான் தான் தேவ பாச, நீ எல்லாம் சமஸ்கிருதம் பே படிக்க கூடாது, கோவில் கருவறைக்குள்ள வந்து இந்த மொழியெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லுச்சு. அப்ப அந்நிய மொழி நமக்கு தேவையா? நம்மை அந்நியப்படுத்திய மொழி தேவையானா? அந்நிய மொழியாகவே இருந்தாலும் எங்க புள்ள அதனாலதான் வளருதுன்னு சொன்னா, அதனாலதான் உலகம் ஃபுல்லா போய் வேலை பார்க்குதுன்னு சொன்னா, அந்த மொழினால அதிகாரத்தை அடையுதுன்னு சொன்னா, நாங்க அந்த மொழியை ஏத்துக்க தயாரா இருக்கோம். ஐயோ ஆங்கிலம் வந்து தமிழை அழிச்சு விட்டாங்க அப்படின்னு நிறைய தமிழுக்காக பேசுறவங்க பேசுறவங்க ஒருத்தராவது ஹிந்தியால் தமிழ் அழிவதை பார்த்து பேசுங்க.
எந்த மொழி வந்தாலும் தமிழ் அழியாதுன்றது சரி, எந்த மொழி வந்தாலும் தமிழ் அழிக்க முடியாதுன்றது சரி. ஆனால் அவர்கள் அழிக்க நினைப்பது தமிழை அல்ல, தமிழர்கள் வாழ்க்கையை, தமிழர்களுடைய மானத்தை, தமிழர்களுடைய சுயமரியாதையை, தமிழர்களுடைய பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்ன்ற சமத்துவ சிந்தனையை. அதனால நம்ம ஹிந்தி எதிர்க்கிறோம். இத்தனை அரசியலையும் விட்டுட்டு இது ஏதோ திமுகக்கும் பிஜேபிக்குமான பிரச்சனையாக மடைமாற்ற நினைத்தால் அவங்க கிட்டதான் நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். இதெல்லாம் ஒரு விஷயமா கடந்து போங்க அப்படின்னு நம்மளை சொன்னா நம்ம அவங்கள திரும்ப கேட்கணும். நாற்பத்தி மூணு லட்சம் பிள்ளைங்களுக்கு கல்விக்கான நிதியை ஒதுக்காம இருக்க மோடி அரசு பிஜேபியை கேட்க உங்களுக்கு துப்பு இல்லைன்னு சொன்னா எங்களுக்கு பாடம் எடுக்க வராதீங்க. இன்னைக்கு முக்கியமான நாள்னு நான் சொன்னேன் இல்லையா? என்ன நாள்னா உலக தாய்மொழி தினம். இப்ப தாய்மொழி அப்படின்னு தமிழை நம்ம எந்த அளவுக்கு உயர்வா பேசுறோமோ அதை பேசக்கூடிய சூழல்ல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னு கேட்டா, தந்தை பெரியார் ரொம்ப தெளிவா சொன்னாரு, நம்ம மேன்மைக்கும் நம்ம மேம்பாட்டுக்கும் உகந்த மொழியாக ஒரு மொழி இருக்கணும்னு. அப்படிதான் நாம் தமிழை பார்க்கிறோம். இது ஏதோ வெறி, ஆஹ் தமிழர்கள் தான் இங்க இருக்கணும் மற்றவங்களாம் ஓடணும் அப்படின்ற வெறி கிடையாது. இந்த மொழியால் வட இந்தியர்கள் உயர்ந்தாலும் நமக்கு மகிழ்ச்சி தான். இந்த மொழியில் இருக்கக்கூடிய சிந்தனைகளை ஏற்றுக்கொண்டு வட இந்தியர்கள் வளர்ந்தாலும் நமக்கு சரிதான். ஆனா இந்த மொழியை காரணம் காட்டி நீ இதை படிச்சாதான் உனக்கு நிதி தருவேன்னு சொல்லக்கூடிய சர்வாதிகாரம் என்பது ஆர் எஸ் எஸ் சிந்தனை, சமஸ்கிருதத்தை வளர்க்கணுன்ற ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம். அதை நாம் எதிர்ப்பதற்கு அணியமாக வேண்டும். இன்றைக்கு அகில இந்திய அளவில் ஆங்கிலம்தான் ஆயுதம் என்ற முழக்கத்தை ராகுல் காந்தி எடுத்திருக்கிறாருன்னு சொன்னா உள்ளபடியே அதை வரவேற்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. நன்றி.